இதழ் வெளியிட்டார். நான் போயிருந்தேன். சிற்பி பாலசுப்ரமணிய ஐயா வந்திருந்தார். அவர் அந்த தேன் மிட்டாய் புக்கை பற்றி சொல்கிறதுக்குள்ள என்னோடய அப்பாவை பற்றி தான் ரொம்ப நேரம் பேசுகிறாரு. முல்லை தங்கராசன் என் தோழன், அவ்வளோ எழுத்தாளர், குழந்தை எழுத்தாளர், அவ்வளோ திறமைசாலி, அப்படி இப்படின்னு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ரொம்ப சிறப்பாக நடத்தினார். நானும் பத்து முப்பத்தஞ்சு வருஷம் எத்தனையோ பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த சொல்லவே முடியாது நாட்டுத் தலைவர்களோட வேஷங்க, டான்ஸுங்க, ஜான்சி ராணி முதல்ல இருந்து காந்தி நேரு வர கண்கொள்ளா காட்சி. வாழ்க்கையில் செஞ்ச புண்ணியம் நான் நினச்சேன். பில்சுனாம்பாளையங்கிற ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு திறமையாக ஒருத்தர் நடத்துகிறாருன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம். அம்சப்பிரியா வந்து நினச்சி கூட பார்க்கல. அப்பாவும் சிற்பி பாலசுப்ரமணியம் நெருங்கிய நண்பர்கள். எங்கள் ஊருக்கு அவங்க ஊருக்கு மூணு மைல் தான். கூடவே ரொம்ப நாள் எழு குழந்தை எழுத்தாளர் அப்பா, அவரும் ஹெல்ப் பண்ணி நிறையா எழுதியிருக்கிறாரு. கூடவே இருந்தெல்லாம் பார்த்துருக்கிறாரு. என்னை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு சந்தோஷம், வீட்டுக்கு கண்டிப்பாக வரணுன்னாரு. சரி, இலக்கிய அறிவு அவ்வளோவா இல்லை, ஜெர்னலிசம் படி நல்லா முன்னுக்கு வருவேனார் அப்பா. தோணலை, படித்ததில் ஏதோ ஒன்று சொல்கிறேன். ஒரு பாணன் வந்து ஒரு மன்னர்கிட்ட பரிசு வாங்க போகிறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், சின்ன கடுகளவு தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. அப்போ அந்த பாணி கேட்குறாங்க, இம்பரவான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணான். இந்த வானத்துக்கும் பூமிக்கும் புகழுடைய ஒரு ராமனை பாட போனீங்க, புகழ்ந்து என்ன கொடுத்தாருன்னு. பம்பதாம் களபம்ங்கிறாரு, யானைன்னு சொல்கிறாரு, அதுக்கு சந்தனம்னு ஒரு அர்த்தம், பூசிக்கோங்க அப்படிங்கிறார். ரெண்டாவது மாதங்கம்னு சொல்கிறாரு, அதுக்கு தங்கம் தான் நிறைய கிடச்சிருக்கு, நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிறான். மூணாவது வந்து வே கரும்புன்னு சொல்கிறாரு, அதுக்கு வந்து சொல்லும்போது நீ கரும்பு சாப்பிட்டுக்குங்க அப்படிங்கிறாரு. நாலாவது பகடுங்கிறாரு, இது ஏதோ காலமாடாக்குன்னு சரி உழுக போங்க அப்படிங்கிறாங்க. அஞ்சாவது கம்பம்மாங்கிறாரு. எல்லாமே யானையோட பேருங்க. சொல்லும்போது நற்களி அப்படிங்கிறான், நமக்கு நற்களி கிடச்சது வறுமையில் இருக்கிறப்போன்னு. இவளை எப்படித்தான் புரிய வைக்கிறதுன்னு தெரியாமல் கடைசியாக கைமா அப்படிங்கிறான். அவள் சும்மா ரொம்ப கலங்கி நிற்கிறான். நமக்கே வழியில் யானையை கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு, அதை வச்சு எப்படி நம்ம கரையாத்துறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைமு, சாப்பாட்டு நேரம். திருமழிசை ஆழ்வாருங்கிற வந்து வைணவ மதத்தை பரப்பிட்டு காஞ்சிபுரத்தில் ரொம்ப பேரும் புகழோடு இருக்கிறாரு. அவர்கிட்ட கணிகண்ணனுங்கிற ஒரு நண்பரும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக பாடல்கள் பாடி நன்மையாக தமிழ் இலக்கியத்துக்கு நல்லா நன்மை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் பல்லவ மன்னன் வந்து என்னை புகழ்ந்து பாடு அப்படிங்கிறாரு. பாட முடியாது அப்படிங்கிறாரு. கணிகண்ணா நீ பாடு, எம்பிரானை தவிர நான் யாருக்கும் பாட மாட்டேங்கிறாரு. உடனே அவங்களுக்கு நீங்கள் நாட்டை விட்டு போயிருக்காங்கிறாரு கோபத்தில் மன்னன். தன்னை புகழ்ந்து பாடலையேங்கிற கோபத்தில் சொல்கிறாரு. திருமழிசை ஆழ்வார் காஞ்சியை விட்டு நீங்கி போது கணிகண்ணனும் அவரோட சேர்ந்து கொண்டார்.
உடனே அங்கே வந்து இவர் பெருமாள் கிட்ட சொல்கிறாங்க, காமர் பூங்காட்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணியுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உன் பையனாக பாயை சுருட்டி கொண்டு எங்களோட வான்னு. உடனே கதையாக கூட இருக்கலாம், இருந்தாலும் நமக்கு ஒரு கவிதை கிடச்சது இல்லைங்க. உடனே பாயை சுருட்டிட்டு பெருமாளும் பின்னாடியே கமலக்கண்ணனும் போயிட்டாராம். காஞ்சி மாநகரமே பொலி விழுந்து போச்சான். அப்போ மன்னன் கிட்ட சேவைகள் போய் சொல்கிறாங்க, நீங்கள் துரத்தி அடிச்சிட்டீங்க, அதனால் கோச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு. உடனே அப்புறம் மன்னன் போய் மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு வந்ததாக ஒரு வரலாறு சொல்லுது. ஆனால் இந்த கவிதை நிறைய இருக்குது, படிக்க படிக்க அவ்வளோ நல்லா இருக்குது. மு முடிஞ்சால் நீங்கள் கூட கூகுளில் செக் பண்ணி படிங்க. இன்னொன்று வந்து குற்றால குறவஞ்சி நாலே வரி. வானவர்கள் கனி வானரங்கள் கனி கொடுத்தும் மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வெளியிருந்து வானவரை அழைப்பர், கமல சித்தர் வந்து வந்து கய சித்தி விளைப்பர், தேனறிவு திரையெலும்பி வானின் வரை ஒழுகும், செங்கதிரோன் பறிக்காலும் தேர்காலும் வழுகும், கூணலிலை இளம் பிறை முடித்த வேணி அலங்காரன் குற்றால குறி வந்து திரிகூடு மலையங்கள் மலையே. அவ்வளவு குற்றாலத்தை பற்றி அவ்வளோ வளமாக சொல்கிறாங்க. இன்னும் நிறையா இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், படிக்கலாம். ஏதோ ரெண்டு வரி எழுதலாம், ஒரு புது கவிதை ரெண்டு வரி எழுதலாம். யாரோ ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க, அம்மா வந்து ஊதாங்குழலில் ஊதுறாங்க நெருப்பு நடனமாடியதுன்னு, அது ரசிக்கிற மாதிரி இருக்குது. குபேர மூலையில் வந்து அம்மா கடன் கணக்கு எழுதுறா, பால் கணக்கு மளிகை கணக்கெல்லாம் இந்த மாதிரி எழுதலாம். ஏதோ ரெண்டு திருக்குறள் படிக்கலாம். எப்படியாச்சும் தமிழை ஏதோ ஒரு வகையில் இப்படி ரெண்டு நாலு வரியாச்சும் வந்து சொல்லலாம். முடிஞ்சளவு தமிழை நீங்கள் காப்பாற்றணும். நான் அமெரிக்கா பையன் இருக்கிறேன், அங்கே போனப்போ கலிஃபோர்னியாவில் பேசினப்போ நம்மளை விட சொன்னால் சோ கோவிச்சுக்குப்பீங்க, அவ்வளவு தமிழ் பற்றுறாங்க. ஞான சம்பந்தன் ஐயா எந்த யார் வந்தாலும் சரி கொள்ளாத கூட்டம் டிக்கெட்டே கிடைக்கிறது இல்லை. நம்ம நினச்சிக்கிறோம் இந்த பசங்க இந்தியா விட்டு போனால் மறந்துடுறாங்க நம்மளன்ட்டு. அற்புதமான தமிழுங்க நிறைய எழுதுறாங்க. அங்கேயுமே தமிழ்காரி தமிழச்சின்னு பொண்ணுங்க நிறைய எழுதுறாங்க, பார்க்குறாங்க, செய்கிறாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இன்று நமக்கு சுவையான சுண்டலையும் வழங்கியவர் அம்மா அவர்கள் தான். வீட்டிலிருந்து அவராக தயார் செய்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். இது மாதிரி அவ்வப்பொழுது பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய பசியாற்றக்கூடியவரும் அம்மா அவர்கள். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் நன்றியும். நன்றி வேண்டியதில்லை, மகிழ்ச்சி மட்டும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த கவியரங்கம் சே காயத்ரி தேவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
நன்றி சொல்ல போறீங்களா? சரி சரி சரி.